அதிமுகவில் EPS மற்றும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன் அவர்களுக்கு கருத்து மோதல் இருந்து வருவதாக சொல்லப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய AIADMK அலுவலகத்தில் தற்பொழுது பல்வேறு கருத்துக்களையும் முன்வைத்து பேசியிருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பெயரை உச்சரிக்காமல் முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என்று குறிப்பிடக்கூடிய வகையில் அவர் இந்த கருத்தினை தற்பொழுது பேசியிருக்கிறார். வெளியில் சென்றவர்கள் உடனே இணைக்க வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் கருத்தினை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக கடந்த 6 மாத காலமாகவே செங்கோட்டையன் அவர்கள் கட்சி பணிகளில் வந்து பார்த்தோமானால் ஆர்வம் காட்டாமல் அமைதி காத்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று டெல்லி சென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததும் பேசுபொருளாக மாறியது. அதே போன்று EPS அவர்களுடன் கட்சியில் இணைந்து செயல்படாமல் தனித்து நிற்பதாகவும் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் பல்வேறு முக்கிய கருத்துக்களையும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்குள் கட்சியில் வெளியில் சென்றவர்களை இணைக்க வேண்டும் என்றும் இந்த கருத்தினை அவர் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இணைக்கவில்லை என்றால் நாங்களே இணைக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்வோம் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா அவர்களின் பிறந்த நாள் வர இருக்கிறது. இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி அவர் பேட்டி அளித்திருக்கிறார். 10 நாட்கள் கெடு விதித்திருப்பதன் மூலம் செப்டம்பர் 15 வரை இந்த கெடுவினை அவர் விதித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பாஜக தலைவர்கள் அழைத்ததால் தான் நான் டெல்லி சென்று அவர்களை சந்தித்தேன், மற்ற விஷயங்கள் எதுவும் பேசப்படவில்லை என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக கட்சியிலிருந்து வெளியே சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும், அவர்கள் எந்த ஒரு பொறுப்புகளையும் எதிர்பார்க்கவில்லை, அவர்களை கட்சியில் இணைத்தால் போதும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதனால் உடனடியாக அவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன பொறுப்பு அளிக்கலாம் என்பதை எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தெரிவிக்கலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். யாரையெல்லாம் கட்சியில் இணைக்கலாம் என்று செய்தியாளர்கள் கேட்ட பொழுது அது குறித்து பொதுச் செயலாளர் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக TTV Dinakaran அவர்கள் பெயரையோ சசிகலா, OPS உள்ளிட்ட பெயர்களை குறிப்பிடாமல் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை வந்து பார்த்தோமெனால் இணைக்கலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. EPS அவர்கள் இவர் வெளியில் சென்றவர்களை கட்சியில் இணைக்கவில்லை என்றால் நான் தற்பொழுது அவர் மேற்கொண்டு வரக்கூடிய சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று கட்சியிலிருந்து பார்த்தோமேனால் பிரிந்து செல்லவர்களை கட்சியில் இணைக்கக்கூடிய பணிகளை மேற்கொண்டவர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். ஆட்சிக்கு எதிராக ஊழல் பட்டியலை ஆளுநர் அவர்களிடமே சென்று தெரிவித்தவர்களை பார்த்தோமேனால் கட்சியில் இணைத்து கொண்டவர், குறிப்பாக கோவி செழியன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளையும் அவர் கட்சியிலிருந்து நீக்கவில்லை என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் தற்பொழுது AIADMKவின் நிலை என்ன என்பது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இதனால் அவர்களை கட்சியில் இணைத்தால் மட்டுமே பார்த்தோமேனால் கட்சி வலுப்பெறும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் கட்சியிலிருந்து விலகுவார், தவெக சென்று கூட்டணி அமைப்பார், திமுக செல்வார் என்று பல்வேறு யூகங்கள் தொடர்ந்து வெளிவந்த நிலையில் தற்பொழுது அவருடைய கருத்தை வெளிப்படையாக தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி அவர் பேட்டியளிக்கும் பொழுது செப்டம்பர் 5ஆம் தேதி நான் மனம் திறந்து பேசுவேன் என்றும் தெரிவித்திருந்த நிலையில் இன்று அவருடைய கருத்துக்களை வெளிப்படையாக அவர் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அஇஅதிமுகவில் பல்வேறு நெருக்கடிகள் மற்றும் குழப்பங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில் செங்கோட்டையன் அவர்களுடைய பேச்சு தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த 2019 24 தேர்தல்களில் நாம் தோற்றிருக்கிறோம். இதற்கு முக்கிய காரணம் என்று பார்த்தோமேனால் கட்சியில் பிரிந்து சென்றவர்களை இணைக்காதது ஒரு முக்கிய காரணம். அதே போன்று 2026 தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்காததால் அதிமுக போதிய வெற்றியை பெற முடியவில்லை. பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் 30 தொகுதிகள் பெற்றிருக்கலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நாடே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஆளுமை மிக்க முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தால் திராவிடர்கள் ஆன்மீகவாதிகள் போற்றக்கூடிய வகையிலும் அவருடைய ஆட்சி இருந்தது. அதே போன்று சிறந்த முதலமைச்சர் என பெயர் பெற்றவர் எம்ஜிஆர் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அதாவது குறிப்பாக அஇஅதிமுகவில் எடப்பாடிக்கு முன்னால் இருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை போற்றி அவர் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இபிஎஸ் அவர்கள் குறித்து எந்த ஒரு கருத்தையும் அவர் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக விமர்சனத்தை அவர் முன்வைக்காமல் அவருடைய கருத்தை மட்டுமே தற்பொழுது பேசியிருக்கிறார். வெளியே சென்றவர்கள் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைவதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழலில் அவர் பார்த்தோமேனால் முரண்டு பிடிக்காமல் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று சற்று நேரத்திற்கு முன்பு தேனியில் ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது அதிமுக தொண்டர்களின் கருத்துக்களை தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார். அவர் பார்த்தோமேனால் கட்சியில் இணக்கமாக செல்லக்கூடிய ஒரு நிர்வாகிகளில் செங்கோட்டையன் அவர்களும் முக்கியமானவர் என்றும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்திற்கு இபிஎஸ் என்ன பதிலளிக்கப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதே போன்று இன்று தேனியில் அவர் விவசாயிகளுடன் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி தற்பொழுது திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் செய்தியாளர்களிடம் கேள்வி எழுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் இபிஎஸ் அவர்கள் அந்த சந்திப்பினை தற்பொழுது ரத்து செய்திருக்கிறார். இன்று மாலை அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் செங்கோட்டையன் அவருடைய கருத்திற்கு பதிலளிப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது நான் மாலை பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் என சொல்லிவிட்டு அவர் சென்றார். ஆனால் தற்பொழுது வரை செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்திற்கு அவர் பதிலளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சியில் இருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய கருத்தினை தற்பொழுது அவர் வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய சூழலில் பல்வேறு முக்கிய சம்பவங்களும் அஇஅதிமுகவில் அரங்கேறி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஏப்ரல் மாதம் பார்த்தோமேனால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. அதே போன்று அதிமுகவிலிருந்து அன்வர்ராஜா அவர்கள் பிரிந்து சென்று திமுகவில் இணைந்தார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸ் அவர்களுக்கு பேசியிருக்கிறார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் இபிஎஸ்க்கு எதிராக தொடர்ந்து பேசி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர் தொடர்ந்து அமைதி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஓபிஎஸ் டிடிவி அவர்களை திட்டவட்டமாக இணைக்க முடியாது என்பதும் அவருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓபிஎஸ் அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவித்த நிலையில் தற்பொழுது டிடிவி தினகரன் அவர்களும் தற்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். துரோகத்தின் மொத்த உருவமாக தற்பொழுது அந்த கூட்டணி இருக்கிறது, இதனால் நான் மனவேதனையுடன் விலகுகிறேன் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக தொண்டர்கள் முன்னிலையில் தற்பொழுது பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் திடீரென திட்டமிடாத நிகழ்வாக அவர் பார்த்தோமேனால் திறந்தவெளி வாகனத்தில் தொண்டர்களை சந்தித்து அதற்கு பின்பு பேட்டியளித்ததும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய பேட்டியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் உடனடியாக கட்சியில் இணைக்க வேண்டும், அதே போன்று அவர்கள் எந்த ஒரு நிபந்தனையோ அல்லது பதவியோ எதிர்பார்க்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். கட்சியில் இணைக்கக்கூடியவர்களுக்கு என்ன பொறுப்புகளை அளிக்கலாம் என்பதனை எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்கள் முடிவெடுக்கலாம் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இபிஎஸ் அவர்களுக்கு எதிராக பேசாமல் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியில் உடனடியாக இணைக்க வேண்டும். இது குறித்து 4-6 பேர் பார்த்தோமெனால் சந்தித்தோம். அதாவது வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam, Sengottaiyan உள்ளிட்ட 6 முக்கிய தலைவர்களும் இபிஎஸ் அவர்களை சந்தித்ததையும் தற்பொழுது அவர் அம்பலப்படுத்தியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இபிஎஸ் அவர்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. பொதுக்குழு கூடிதான் நாங்கள் கட்சியிலிருந்து அனைவரையும் நீக்கினோம், தற்பொழுது மீண்டும் பொதுக்குழுவை கூட்டி அவர்களை இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் தரப்பு வைத்ததாகவும் அதற்கு இபிஎஸ் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்படக்கூடிய சூழலில் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பேட்டி மீண்டும் பேசுபொருளை கிளப்பியிருக்கிறது. கட்சியிலிருந்து பிரிந்து செல்பவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பார்களா அல்லது அவர் நீக்கியது நீக்கியது தான் என்று இபிஎஸ் அவர்கள் உறுதியாக இருப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸ்க்கு 10 நாள் கெடு விதித்திருக்கக்கூடிய சூழலில் வரக்கூடிய காலங்களில் என்ன முடிவுகளை இபிஎஸ் எடுக்கப் போகிறார் என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போன்று செங்கோட்டையன் அவர்களும் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்கவில்லை என்றால் நான் அவர் நடத்தி வரக்கூடிய அந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள மாட்டேன் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கக்கூடிய இருக்கிறார். இதனால் அடுத்த கட்டமாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் உள்ளிட்டோர் இணைந்து ஒரு அணிகளை இணைப்பார்களா அல்லது இபிஎஸ் அவர்கள் இவரை இணைப்பதற்கு சம்மதிப்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.